சேலத்துக்கு வந்த புதுசில் இங்கே ஒரு கேரளா சாமின்னுட்டு ஒருத்தர், கொஞ்சம் யங்ஸ்டர், அவரை பற்றி சொன்னாங்க. ஆனால் அவரை நேரில் பார்த்ததில்ல, அவரை பற்றி மற்றவங்க சொன்னதை கேள்விப்பட்டது தான். அவர் என்னன்னு சொல்லி சொன்னால், பிராணாயாமம் பண்ணால் ஞானம் கிடச்சிரும்னு சொல்லி அவருக்கு யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவர் என்னன்னு சொன்னால், ஏதோ பிராணாயாமத்தை கற்றுக்கிட்டு அந்த பிராணாயாமத்தை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அடுத்தவங்கள்ட்ட தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக பண்ணணுங்கிறதுக்காக ஒரு பாழடைஞ்ச கிணறு, தண்ணி இல்லாத கிணறு, அந்த கிணத்துக்குள்ளே உட்காந்து ரெண்டு வருஷம் அந்த பிராணாயாமத்தையே பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. பிறகு ரெண்டு வருஷம் ஆகியும் அவருக்கு ஞானம் கிடைச்ச மாதிரி தெரில. சரிதானிட்டு உடனே ஒரு கிணத்தை விட்டு வெளியே வந்துட்டார். அப்படியே ரிஷிகேஷ் போய் அங்கே எங்கெல்லாமோ ஆசிரமங்கள் அது இதுன்ட்டு என்னெல்லாமோ அலைஞ்சு பார்த்துருக்கிறாரு. எல்லா இடங்கள்லையுமே என்னென்னு சொன்னால், ஏதாவது இந்த மாதிரி பயிற்சி முயற்சிகளை சொல்கிறாங்க. அது நிறைய நிச்சயமாக எந்த பயிற்சி பண்ணாலும் ஏதாவது அனுபவம் கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் அது ஞானம் கிடைக்காது. அப்போ அவர் கடைசியில் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னு சொன்னால், சரி நாம் நம்மளால் முடிஞ்ச முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்துட்டோம், ஞானம் கிடைக்கிற மாதிரி தெரில, நம்ம முயற்சியில் எந்த குறைபாடும் இல்லை, நம்ம சின்சியராக தான் பண்ணணும், எந்த குறையும் வைக்கலை, இவ்வளவு சின்சியராக பண்ணியுமே ஞானம் கிடைக்கலன்னு சொன்னால் அப்புறம் இந்த வாழ்க்கை நமக்கு எதுக்கு? வாழ்ந்தால் ஞானியாக வாழணும், இல்லைன்னா பேசாமல் செத்து போயிடுவோம் நீட்டு முடிவு பண்ணி ஒரு நல்ல மலைப்பாறை, நல்ல வெயில், அந்த மலைப்பாறையில் அப்படியே படுத்துட்டார். இப்படியே படுத்து இப்படியே செத்து போயிட வேண்டிய, உயிரை விட்டுற வேண்டியதான்னுட்டு எழும்பவே கூடாது, இப்படியே படுத்து செத்து போயிடணும் நீட்டு முடிவு பண்ணி இந்த மலைப்பாறையில் படுத்துட்டார். இப்போ அவருக்கு அங்கே என்ன வேலை இருக்கும்? அவருக்கு ஒரு வேலையும் இல்லை. ஏன்னா அவர் மரணத்தை மட்டும்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் எதிர்பார்த்ததுனால அவர் மனசு சும்மா இருக்குமா? மனசு ஏங்கிட்டு தான் இருக்கும். ஆனால் மனசை வந்து அப்போ நெறிப்படுத்தணுங்கிற எண்ணம் வராது. இந்த மனசு இப்படி ஏங்குதா, இதை இப்போ கண்ட்ரு கண்ட்ரோல் பண்ணணுமே, இது இப்படி ஏங்கணும், இதை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது இல்லை. அதை சுதந்திரமாக ஏங்க விட்டார், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவரே நான் தெரிய வேண்டியது தெரிஞ்சுக்கிட்டேன்னு எழும்பி வந்துட்டார். இதே தான் மொத்தத்தில் என்ன சொன்னால், அந்த மனசை அதுவாக ஏங்குறத கண்டுபிடிச்சிட்டாங்க, அவ்வளோ. அதில் வந்து நமக்கு வேலையே இல்லை நீட்டு கண்டுபிடிச்சிட்டோன்னு சொன்னால், க கஷ்டப்பட்டு என்னெல்லாமோ பண்ணி அடையணும் முயற்சி பண்ணி கடைசியில் ஒரு வேலையும் இல்லைன்னு கண்டுபிடிக்கிறது தான் ஞானம், அவ்வளோதான். நான் வேலை பண்ணினேன், அதை அடைஞ்சேன், ஏன்னா நம்ம உலகியல் இதுங்கிறது அப்படி தான். உன்னை பண்ணினேன் செய்தேங்கிற மாதிரி நான் முயற்சி பண்ணினேன் அடைஞ்சேன்னு சொன்னால் அதில் ஒரு அது உலகியல் அம்சம் அதுதான். ஒரு ஃபிசிக்கல் ஒரு லாஜிக்கும் அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த ஆன்மீக லாஜிக், சைக்கலாஜிக்கல் லாஜிக் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் இருந்தால் தான் கிடைக்குது. ஏதோ பண்ணி ஏதோ அடையிறதுங்கிறது அங்கே ஆன்மீகத்துக்கு கம்ப்ளீட்டாக விரோதமாகி போயிடுது. அப்போ அங்கே வந்து இயற்கை தான் சரியாக இருக்குது. அப்போ ஞானம், லிபரேஷன் எல்லாமே இயற்கையை நம்ம ஏற்றுக்கிடணும், இயற்கையாக நடக்கணுங்கிற ஒரு கண்டுபிடிப்பு தான்.
இப்போ அந்த கேரளா சாமியை கடைசியில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஆனால் அவருக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டா கண்டுபிடிச்சிட்டாரு, ஆனால் அவருக்கு அது அதனுடைய டீட்டெயில்ஸ் என்ன, மற்ற டீட்டெயில்ஸ் என்னங்கிறது தெரில. அதனால் அவர் என்ன சொல்லிகிட்டு இருந்தாருன்னு சொல்லி சொன்னால், நான் ரெண்டு வருஷம் அந்த கிணத்துக்குள்ள உட்காந்து பிராணாயாமம் பண்ணதனுடைய விளைவாக எனக்கு இந்த ஞானம் கிடச்சிருக்குங்கிற மாதிரி அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி நிறைய பேருக்கு அந்த பிராணாயாமத்தை தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி கடைசியாக வந்த செய்தி அதுதான். இது இந்த செய்தி வந்து பல வருஷம் ஆகிப்போச்சு. அப்புறம் அவர் என்ன ஆனார் என்னங்கிறது ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் ஒன்றும் தெரில, நான் நேர்லையும் பார்த்ததில்ல. இப்படி எல்லா ஞானிகளை பொறுத்தளவுலையும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுடைய முயற்சிகளெல்லாம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட அத்தனை முயற்சிகளும் கைவிட்ட நிலையில் அந்த இயற்கையை அவங்க இயற்கையான மனதினுடைய இயக்கத்தை புரிஞ்சுக்கிடுறாங்க. புரியும் பொழுது அது இவ்வளோதாங்கிற மாதிரி ஆகி போயிடுது. இதில் வேறு ஒன்றுமே விசேஷமான தன்மை ஒன்றுமே கிடையாது. இப்போ அதை தான் நம்ம என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறோம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் சரவணன் அவர்கள் இணைந்து நடத்தும் இரண்டு நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.